கண்டவரையே தொழுவோம் பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்து உடையவும் நாமத்தினாலே ஆமே மதுரமான சேசுவே எனக்கு நடுவராய் இராமல் இரட்சகராய் இரும் தேவ திருவுல வேலைகளிலும் ஜப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற இராக்காலம் வர செய்த மற்றற்ற வல்லபமும் மற்றற்ற ஞானமும் மற்றற்ற இரக்கமும் உடைத்தானே எங்கள் தேவனே நாங்கள் இந்த நாளில் ஆத்ம சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரிடத்தில் பெற்று கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்துக்கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையிலும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுக்கிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று கொள்ள தாழ்ச்சியுடனும் பிரார்த்திக்கிறோம் சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய இந்த காலத்தை கட்டளையிட்டதற்காக உண்மை வணங்கி சோசனம் செய்கிறோம் பவத்தால் கெட்டுப்போன எங்கள் ஆத்துமம் மோட்சகதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத இரட்சணியத்தை உண்டு பண்ணியதற்காகவும் அதை யாவரும் எளிதில் அடைய தேவர் திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் குறித்து உம்மை ஏற்றி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம் நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரில் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் மனம் நொந்து கஸ்தியோடு பிரலாபிக்கிறோம் இந்த ராத்திரியில் சடுதி மரணம் பொல்லாத கனவுகள் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவட்டாமல் பனியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண்விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுகிரகம் செய்தருள தேவ இறை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம் சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே உமது கீழ் எங்களை காப்பாற்றியிடலும் நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்தருளும் எங்கள் உடல் படுக்கையில் எங்கள் ஆத்தமும் திருஹிருக்க செய்திருளும் எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு எச்சரிக்கையாயிருக்கவும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்றுக்கொள்ளும் கொள்ளும் நல்ல நித்திரையால் எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகப்படவும் ஆத்துமம் ஒளிக்கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்தருளும் சுவாமி என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி செய்கிறது எழும்பி மனமகிழ்கின்றது தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாக சனத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார் மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம் தானே தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார் தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பேர்களை சிதறப்பண்ணினார் பலம் பலம் உடைத்தானவர்களை தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனமுள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார் ஆப்ரஹாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பரம்பரையாகிய எங்கள் பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளவும் பற்றினபடியே தமது கிருமியை நினைத்து தம்முடைய தாசராகிய இஸ்ரேல் ஜனங்களை பரிகிரகம் செய்தார் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்தவுடையவும் நாமத்தினாலே ஆமேன் பிரார்த்திக்க கடவோம் சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த கண்ணி மரியாளுக்கும் மாசற்ற பத்தாவாகவும் உம்முடைய திவ்ய குமாரனான இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் அச்சிஷ்ட சூசிய பறை முன்னால் தெரிந்து கொண்டீரே அவனுடைய புண்ணிய பலன்களை பார்த்து ஏ தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரரை ஸ்துதித்து மோட்ச வாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை கிருமை இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து சாந்துவோடையும் ஏக சர்வேசுரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ய பரிபாலனம் செய்கிறோருமாய் இருக்கிற இயேசுநாதனுடைய திருமுகத்தை பார்த்து தந்தரலும் ஆமேன் செம்மரியின் விருந்துக்கு அழைக்கப் பெற்றோர் பேரு பெற்றோ அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் போங்க செம்மரியின் விருந்துக்கு அழைக்கப் பெற்றோ பேரு பெற்றோ அவ்விருந்தை உண்டிட சென்றிடுவோம் இன்பம் பொங்க செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப் பெற்றோ பேரு பெற்றோ அவ்விருந்தை உண்டிட, சென்றிடுவோம் இன்பம் போங்க து அதை உண்ணத்தட என்ன ஊரையவரும் இறைவனை நாம் ஏற்க தட என்ன ஈரைவன் தரும் விருந்தீது அதை உண்ண தடையண்ணவரும் இறைவனை தடை என்ன உள்ள கதவு திறந்தது அதன் உள்ளே வாழுவாய் உவகை என்னும் ஒளி கொணர்ந்து எம்மைவாய் செம்பரியின் அழைக்கப் பெற்றோ பேரு பெற்றோ அவிருந்தை உண்டிட சென்றிடுவோ இன்பம் பொங்கல் பூமி பிள்ளைய வளமும் பொங்குமே வளமே வரும் ஒளியால் சோலை மலரும் எங்குமே வானம் பொழிய பூமி பிள்ளைய வள்ளமும் பொங்குமே வள்ளமே வரும் சோலை மலரும் எங்கோமே எந்த உணவாய் நீ வந்தாலே இன்பம் தங்கோமே உந்தன் அருளை விதைத்தால் இந்த உலகம் புயோமே செம்மரியின் பேருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேரு பெற்றோம் அவ்விரும்பை இணைவது உள்ளம் ஒன்றிலே இயற்கை நிறைவு கொள்வது உன் செயலின் பண்பிலே உலகம் எல்லாம் இணைவது உள்ளம் ஒன்றிலே இயற்கை நிறைவு கொள்வது செயலின் பண்பிலே மனித உள்ளம் மகிழ்வது உன் புரித உறவிலே மறையும் வாழ்வு மலர்வது உன் மகிழ்வின் பங்கிலே செம்பரியின் பெற்றோ பேரு பெற்றோ அவ்விருந்தை உங்கிட சென்றோ இன்பம் பொங்கல் செம்மறியின் விருந்துக்கு அழைக்க பெற்றோ பேரு பெற்றோர் அவ்விருந்தை இசைக்கியல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருளுவேன் புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன் உங்கள் உடலிலிருந்து கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை பொருத்துவேன் மனித இதயம் வஞ்சகமிக்கது அதிலிருந்து வரும் தீய சிந்தனை மனிதனை தீமை செய்ய தூண்டிவிடுகிறது இதனால் கடவுளின் இருப்பிடமாக இருக்க வேண்டிய இதயம் தீயவனின் இல்லமாக மாறிவிடுகிறது ஆண்டவர் நமது கல்லாலான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாலான இதயத்தை கொடுக்க ஆவலாயிருக்கிறார் அவருக்கு பயந்து அவர் வழியில் நடக்க தன்னை அர்ப்பணிப்போருக்கு அவர் புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் அருளுவார் அப்படிப்பட்ட இதயத்தில்தான் அமைதி ஆறுதல் பரிசுத்தம் தங்கும் எனவே இன்றே கடவுளுக்கு பயந்து வாழ நம்மை அர்ப்பணித்து புதிய இதயத்தை அவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்வோம் ஜெபிப்பமாக அன்பு ஆண்டவரே இந்த பிள்ளைக்கு நீர் இதுவரை செய்த நன்மைகளுக்காக நன்றி ஆண்டவரே மது தூய ஆவியை அளவில்லாமல் இவர்கள் மீது ஊற்றி இவர்களுக்கு ஒரு புதிய இதயத்தை கொடுப்பீராக இதனால் இவர்கள் உமக்காக ஒளிவீசுகின்ற பாத்திரமாக மாறட்டும் மேலும் ஆண்டவரே இவர்கள் வாழ்க்கையில் காணப்படுகின்ற குறைவுகளை தடைகளை மாற்றும் இவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றியை கொடும் இவர்கள் எல்லா தேவைகளையும் சந்தியும் இயேசுவின் நாமத்தில் ஆமீன் இனி மறைந்து முடிவு பெருக புரிய நுரைகள் வருகாலே மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவி பெருக பூகட்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாகுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா சம புகழ்ச்சி இன்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் கண்ணகத்தை கொண்ட அப்ப நீ வே இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Amen. we hey,